Hi friends, இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா ஸ்வீட் கார்னை வச்சுட்டு வடை தாங்க செய்ய போகிறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவில் போயிட்டு எப்படி செய்யலான்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி செய்யறதுக்கு 2 கப் அளவுக்கு ஸ்வீட் கார்ன் எடுத்துருக்குறாங்க. அதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி அரைச்சி எடுத்துட்டு வேறு ஒரு பவுலுக்கு நம்ம மாற்றி எடுத்து வச்சுக்கலாங்க. இது கூட தேவையான பொருட்கள் எல்லாமே இந்த பிளேட்டில் மாற்றி வச்சுருக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம சேர்த்துக்கலாங்க. ஒரு பிடி அளவுக்கு ஸ்வீட் கார்ன் தனியாக எடுத்து வச்சுருந்தேன், அதை சேர்த்துருக்கிறேன். ஒரு துண்டு இஞ்சியை சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கிறாங்க. 2 பச்சை மிளகாவை நறுக்கி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துட்டு ஒரு பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கலாங்க. கூடவே கருவேப்பிலை, மல்லித்தழை ரெண்டுத்தையும் சின்ன சின்னதாக வெட்டிட்டு சேர்த்துருக்குறேன். கொஞ்சமாக சீரகம் சேர்த்துருக்குறாங்க. அது கூடவே தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துருக்குறாங்க. சேர்த்துட்டு 1/4 கப் அளவுக்கு கடலை மாவு எடுத்துருக்குறாங்க, அதையும் சேர்த்துக்கலாம். கூடவே நல்லா மொறுமொறுப்பாக வர்றதுக்காக அரிசி மாவு 1/2 கப் அளவுக்கு எடுத்துருக்குறாங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாங்க. உப்பு சப்போஸ் பத்தலைன்னா பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த மாவை நல்லா பிணைஞ்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், வடைக்கு நல்லா மாவு பிணைஞ்சி எடுத்து வச்சுட்டேன். இதிலிருந்து தேவையான சைஸுக்கு சின்ன சின்னதாக உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி கை அளவுக்கு சின்னதாக நான் உருண்டை பிடிச்சி எடுத்துகிட்டு வச்சுட்டு உள்ளங்கையில் வச்சு தட்டி வடையை ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ இருக்கிற மாவில் இந்த மாதிரியே எல்லா வடையும் நம்ம தட்டி எடுத்துகிட்டு வேறு ஒரு பிளேட்டில் மாற்றி எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி தட்டி வச்சுருக்கிற வடையை ஒன்று ஒன்றா நம்ம சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வேக வச்சுக்கலாங்க. இது ஒரு 5 நிமிஷம் கழிச்சதுக்கப்புறமா நம்ம திருப்பி போட்டுட்டு அடுத்த பக்கத்தையும் நல்லா வேக வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், கலர் நல்லா சேஞ்ச் ஆகிட்டு நல்லா வெந்திருக்குது. இப்போ மறுபடியும் திருப்பி போட்டுக்கலாங்க. இப்போது இந்த வடை வந்து தயாராக இருக்குங்க. எண்ணெயை வடிச்சிட்டு வடையை வேறு வேறு பிளேட்டுக்கு மாற்றி எடுத்துக்கலாங்க. இப்போது வேறு ஒரு பிளேட்டில் நான் எடுத்து வச்சுருக்குறேங்க. அவ்வளோதாங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற ஸ்வீட் கார்ன் வடை வந்து ரெடி ஆகிடுச்சி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேருங்க. Okay friends, tata, bye bye.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா ஈவினிங் ஸ்நாக்ஸ் டைம் கார போண்டா தாங்க செய்ய போகிறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவில் போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி செய்யறதுக்கு ஒரு உரலில் 2 பூண்டை உரிச்சிட்டு சேர்த்துருக்குறாங்க. அது கூடவே ஒரு பச்சை மிளகாவை நறுக்கி சேர்த்துருக்குறாங்க. கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு எடுத்துருக்குறாங்க. இப்போ இது வந்து நல்லா ஒன்றும் பாதியமாக தட்டி எடுத்துக்கலாங்க. இப்போ இந்த இடித்த விழுதை வந்துட்டு நம்ம ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ மாற்றிக்கிட்டு இதில் 2 பெரிய வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்குறாங்க. அதை நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கருவேப்பிலை, கொத்தமல்லி இந்த ரெண்டுத்தையும் சின்னதாக நறுக்கி வச்சுருக்குறாங்க. அதையும் சேர்த்துட்டு 1.5 ஸ்பூன் அளவுக்கு உப்பு எடுத்துருக்குறாங்க. அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூடவே பெருங்காயத்தூள் கொஞ்சமாக சேர்த்துருக்குறாங்க. ஆப்பச்சோட ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு எடுத்துருக்குறேன். அதையும் சேர்த்துட்டு கடலை மாவு ஒரு 2 கப் அளவுக்கு நான் எடுத்து வச்சுருக்குறேங்க. அதையும் நம்ம சேர்த்துக்கலாங்க. கூடவே 1/2 கப் அளவுக்கு பச்சரிசி மாவு எடுத்துருக்குறாங்க. அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். காரத்துக்கு 1.5 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் எடுத்துருக்குறாங்க. அதையும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா கையை வச்சுட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா ஒரு குழி அளவுக்கு எண்ணெய் எடுத்துக்கிறாங்க. நல்லா காய்ச்சினது அதை சேர்த்துக்கிட்டு நல்லா கலந்து பிணைஞ்சி விட்டுக்கலாங்க. இப்போ இதை நம்ம கலந்து விட்டதுக்கப்புறமா ஒரு கப் அளவுக்கு தண்ணி எடுத்துருக்கிறேன். அதில் 1/2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்குறாங்க. சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா பிணைஞ்சி எடுத்துக்கலாங்க. தண்ணி தேவைப்படும் போது இடையில நம்ம சேர்த்துட்டு நல்லா பிணைஞ்சி எடுத்துக்கலாங்க. எனக்கு வந்து ஒரு கப் அளவுக்கு தண்ணி தேவைப்பட்டுச்சுங்க. நான் எல்லா தண்ணியும் ஊற்றிட்டு மாவை நல்லா கெட்டியமாக பிணைஞ்சி எடுத்துருக்குறேங்க. இப்போ பாருங்கள், மாவு வந்து இந்த அளவுக்கு நான் பிசைஞ்சு எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இது இருக்கட்டுங்க. இப்போ ஒரு கடாயில் தேவையான அளவுக்கு எண்ணெயை ஊற்றி நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற மாவில் ஒன்று ஒன்றா நம்ம போட்டு எடுத்துக்கலாங்க. ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த போண்டாங்கள் எல்லாமே மிதமான தீயில நம்ம வறுத்து எடுத்துக்கலாங்க. இப்போ இந்த போண்டாவை இடையில இடையில நம்ம திருப்பி போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாங்க. ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு செய்யுங்க. அப்போ தான் உள்ளுக்குள்ளே நல்லா சாஃப்டாக வெந்து வரும்.
இப்போ பாருங்கள், இந்த போண்டா நல்லா கலரெல்லாம் சேஞ்ச் ஆகிட்டு வந்திருக்குங்க. ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் தான் நான் வச்சுட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ இதை வந்து வேறு ஒரு பிளேட்டுக்கு நம்ம மாற்றி எடுத்து வச்சுக்கலாங்க. அவ்வளோதாங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற கார போண்டா ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேருங்க. Okay friends, tata, bye bye.